அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில கன்னி ராசிக்கு 2025 ஜூன் மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த பொது பலன் என்பது ஒரு 10% தான். நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கொடுப்பனையை பிரதிபலிக்கிறது அதிகமாக எதுனாக நடப்பு தசாபுக்திகள் 90% அதுதான் பிரதிபலிக்கும். ஒரு 10% இந்த கோச்சார பலன்கள் பிரதிபலிக்கும். நம்ம ஜாதகத்தில் என்ன கொடுப்புன்னு இருக்கோ அது நடக்கும். அதுதான் பேசிக்கலா நான் சொல்ல வர விஷயம். மாதத்தை பொறுத்தவரையிலும் ஒரு கைடன்ஸா இதை எடுத்துங்க, இந்த பொது பலனை. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் ஒரு பெரிய நன்மை என்னன்னாக்க, இந்த ராகு கேது பயிற்சி ஆயிடுது. இந்த ஜூன் மாசம் கேது வந்து ராசிக்கு 12ஆம் இடத்துலையும் ராகு வந்து 6ஆம் இடத்துலயும் இருக்கு. அதே போல குருவும் பாத்தீங்கன்னாக்க ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வந்துடுது. சனி 7ஆம் இடத்துல இருக்கிறது ஒண்ணுதான் நெகட்டிவ். இந்த ராகு கேதுவால பெரிய அளவுக்கு நெகட்டிவ் கிடையாது, ஓரளவுக்கு சில நன்மைகளும் இருக்கு. அதே போல குருவால சில நன்மைகளும் இருக்கு, தீமைகளும் இருக்கு. சோ அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த விஷயத்துல நாம கவனமா இருக்கணும், எந்த விஷயத்துல துணிந்து செயல்படலாம் என்பதற்கான ஒரு கைடன்ஸ்க்கான பதிவு மட்டுமே இது. இப்போ இந்த ஜூன் மாதத்தை பொறுத்தவரையிலும் ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து ராசியாதிபதியாக வரக்கூடிய புதன் ஆட்சி பெறாரு. ராசிநாதன் 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்திலே ஆட்சி பெறுறது நன்மை. ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதுலையும் தன்னம்பிக்கையோட செயல்படுவீங்க. கடந்த காலத்தில் இருந்து வந்த மன அழுத்தம் நீங்கும். முக்கியமா ஒரு தெளிவு பிறக்கும். குழப்பங்களோடையே வாழ்ந்து வந்த அந்த குழப்பங்கள் நீங்கும். ஹெல்த் இஷ்யூஸ் குறையும். குறிப்பா அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஹெல்த் இஷ்யூஸ் தொடர்ந்துகிட்டே இருந்தது. அதாவது ஜென்மத்துல கேது இருக்கு, ஆனாலும் உங்க நட்சத்திரத்துல இல்ல, இருந்தாலும் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துட்டு இருக்கும். அந்த ஹெல்த் இஷ்யூஸ்க்கு உரிய மருத்துவம் கிடைக்கும், பிரச்சனை நீங்கும். மேலும் உத்திரம் நட்சத்திரம் இருக்கக்கூடியவர்கள், அதாவது ஜென்ம கேதுவாக இருந்து கடுமையான மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், ஒரு 6-7 மாசமா என்ன செய்யறதுனே தெரியல, எதிர்கால வாழ்க்கையை பற்றிய பயம், அதே போல பணம் விரயம் தனக்கு வேண்டியவர்களுக்காக அல்லது தனக்கே கூட ஏதோ ஒரு வகையில பாதிப்பு, அதனால பணம் விரயம், இப்படிதான் வந்து உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போயிருக்கும். இப்போ வந்து உத்திரம் 1ஆம் பாதத்தில் இருக்கிறார். உத்திரம் 2ஆம் பாதத்துல இருக்கக்கூடியவர்கள் கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு கிடையாது. இந்த ஜூன் மாதம் முடியக்கூடிய நேரத்துல உத்திரம் 1ஆம் பாதத்தையும் விட்டு பூரம் நட்சத்திரத்துக்கு போயிடும் கேது. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்தோட இறுதியிலிருந்து உங்களுக்கு ஒரு தெல்ல தெளிவான வாழ்க்கை புரியும், விதி மாறும் நேரம் என்றே சொல்லலாம். 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே சொல்றேன், உத்திரம், சித்திரை மற்றும் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே விதி மாறும் நேரம். அதாவது உங்களுடைய கர்ம பலனை கழிச்சிருக்கீங்க, ஏதோ ஒரு கர்ம பலனை கழிச்சிருக்கீங்க, மொத்தமா எல்லா பலனும் கழிச்சிட்டீங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. ஏதோ ஒரு வகையில நாம செஞ்ச பூர்வ ஜென்மத்துல செஞ்ச பாவங்கள் கர்மாக்களாக இருந்து அந்த கர்மாக்களை ஒன்றை நாம் தீர்த்திருக்கிறோம். அதாவது ஜென்மக்கேதுவால இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த கேது 12ஆம் பாவகத்துக்கு போயிட்டதுனால ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. வேலை மாற்றம், தொழில் மாற்றம் சில பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு தொழில புதிய ஐடியாக்களை புகுத்தி மாத்தி யோசிச்சு தொழிலில் இருந்து வந்த மந்த தன்மையை நீக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது ஒண்ணு கடையை மாத்துவீங்க, கடை வியாபாரம் பண்றவங்க, அதாவது காம்படிட்டரை சமாளிக்கிறதுக்கு புதிய ஐடியாக்களை புகுத்தி உங்க பிசினஸை டெவலப் பண்ணக்கூடிய காலகட்டம் தான். இந்த 10ஆம் இடத்துல புதன் ஆட்சி பெறதுனால தொழில் ரீதியான நல்ல சிந்தனைகள் வரும், அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய காலகட்டம். வேலைக்கு போகக்கூடியவர்களுக்கும் இந்த நேரத்துல வேலையில மதிப்பு மரியாதை இருக்கும். அதே போல சில பேருக்கு நல்ல ஒரு வாய்ப்பும் வரும். வேலை இல்லாதவர்கள் அல்லது இருக்கிற வேலையில ஒரு பிரச்சனையோடு இருப்பவர்கள் வேலை தேடுறீங்கன்னாக்க புதிய வாய்ப்புகளும் உங்களை நோக்கி வரும். அந்த வகையில பாசிட்டிவான ஒரு விஷயம்தான். மேலும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க 9ல சூரியன் இருக்காரு. விரையாதிபதியாக வரக்கூடிய சூரியன் முதல் 15 நாள் சூரியன் 9ஆம் பாவகத்தில் இருக்கும். அப்போ தந்தையின் உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. அல்லது தந்தை வழி உறவுகளால மனக்கசப்புகள் வரலாம். பொதுவாகவே தந்தை கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் பண்ற மாதிரி இருக்கும். தந்தை வகையில உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் ஏற்படும். சில பேருக்கு பயணங்கள் ஏற்படும், தொலைதூர பயணங்கள் ஏற்படும். அதே போல சில பேருக்கு வீடு மாற்றம் அல்லது லொகேஷன் சேஞ்சஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதத்தை பொறுத்தவரையில உண்டு. அதுவும் முதல் 15 நாள்லயே நிறைய பேருக்கு வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல நின்னால சொத்து விற்காம இருக்கு, அந்த சொத்தை விற்க முடியுமானா இந்த மாதத்துல நீங்க ட்ரை பண்ணலாம். இந்த மாதத்துல இருந்தே நீங்க ட்ரை பண்ணலாம். அடுத்தடுத்த மாதங்கள்ல சக்சஸ் ஆகும், விற்கக்கூடிய வாய்ப்புக்கெல்லாம் உண்டு. அதே சமயத்துல சொத்து வாங்கணும் அல்லது ஒரு வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படின்னாக்க முயற்சி செய்யலாமான்னாக்க தாராளமா முயற்சி செய்யலாம், அது சக்சஸ் ஆகும். ஏன்னா அந்த குருவோட பார்வை 4ஆம் இடத்துக்கு வர்றதுனால கன்னிராசிக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் இந்த ஆண்டு உண்டு. வீடு இல்லாதவர்களுக்கு சொல்றேன். அல்லது ஒரு வீடு வச்சுக்கணும், இன்னொரு வீடு கூட வாங்கலாம், அல்லது ஒரு லேண்ட் வாங்கலாம், ஒரு பிளாட் வாங்கலாம். இந்த மாதிரியான வாய்ப்புக்கள்லாம் உண்டு இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். செவ்வாயை பொறுத்தவரையில ராசிக்கு 12ஆம் பாவகத்துல ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து இருக்க போறாரு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையில சொல்றேன், திருமண வாழ்க்கையில மட்டும்தான் நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். கருத்து வேறுபாடுகள்லாம் வரும். சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு பெரிய விஷயம் போல வரும். அதாவது குடும்ப வாழ்க்கையில நீங்க மூன்றாவது நபரை அனுமதிக்காதீங்க. நீங்களும் மற்ற குடும்பத்துல போயிட்டு கருத்து சொல்லாதீங்க, அது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அதே போல அக்கம் பக்கம் அண்டை அயலாருங்களுடன் கொஞ்சம் கவனமா இருக்கணும். நண்பர்களோட கூட கொஞ்சம் கவனமா இருக்கிறது தான் நல்லது. சக பணியாளர்கிட்ட எதையும் வெளிப்படையா சொல்லாம இருக்கிறது நல்லது. இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் கணவன் மனைவிக்குள் ஒரே வீட்டுல இருந்தா கூட கொஞ்சம் தாம்பத்திய வாழ்க்கையில இந்த மாதத்தை பொறுத்தவரை குறைபாடுகள் இருக்கும், அல்லது தாம்பத்திய வாழ்க்கையில ஈடுபட முடியாத சூழ்நிலைகள் இருந்துகிட்டு இருக்கும்.
12ஆம் பாவகத்துல செவ்வாய் இருக்கும் போது தாம்பத்தியம் கெடும், கோபம் டென்ஷன் கொஞ்சம் இருக்கும், பிடிவாதம் இருக்கும். அந்த பிடிவாதம் கோபத்தை குறைச்சிக்கணும். மற்றபடி பாத்தீங்கன்னாக்க 12ஆம் பாவகத்துல செவ்வாய் 8 கூடியவன் இருக்கிறது ஒரு விபரீத ராஜயோகம். அந்த வகையில இடமாற்றம் ஏற்படும், பயணங்கள் ஏற்படும், பலனும் தரும். அதே சமயத்துல சுப விரயங்கள் ஏற்படும் நிறையவே. அதாவது அசட் ஓரியன்டாக உங்களுக்கு செலவுகள்லாம் வரும். அது வந்து உங்களுக்கு வந்து வீடு செலவு, ஆல்ட்ரேஷன் செலவு, வாகனத்துல பழுது, அவற்றால் செலவு, இந்த மாதிரியான செலவுகள் வரும். ஏன்னா 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு. 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்து 2ஆம் பாவகத்தை தன்வீட்டியே பார்க்கும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க சுப செலவுகள் நிறையவே வரும். ஒரு பக்கம் புதிய கடன் வாங்குறதுக்கு கூட சில பேருக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா பண வரவும் நல்லாவே இருக்கும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன், 12ஆம் பாவகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய், இந்த கிரக காம்பினேஷன் பாத்தீங்கன்னாக்க பணம் ஒரு பக்கம் செலவானாலே இன்னொரு பக்கம் பணமும் வரும். அதே போல எதிர்பாலினருடைய புதிய தொடர்புகளும் இந்த காலகட்டத்தில் வரும், புதிய உறவுகள் வரும். சில பேருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க திருமண வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு ஆப்போசிட் ஜெண்டருடைய சப்போர்ட் இருக்கும் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல, அல்லது உங்க நண்பர்கள் வகையில கூட சில ஆப்போசிட் ஜெண்டருடைய அப்ரோச்சஸ் உங்களை நோக்கி வரலாம். இதுல நீங்க கவனமா தான் இருக்கணும். அப்படி போகும்போது என்ன ஆகும்னா திருமண வாழ்க்கையில பாதிப்புகள் வரும், பிரச்சனைகளை கொடுக்கும், அல்லது அவர்களால பண விரயம் ஆகும், மன கஷ்டங்களை கொடுப்பாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு பிரச்சனை இல்லை, கல்யாணம் ஆகும். அதே போல சில பேர், அதாவது இளைய தலைமுறையாக இருக்கீங்கன்னா அவர்களுக்கு காதல் கூட வரும். காதல் சக்சஸ் ஆகுமானா அவங்க ஜாதகத்தின்படி அந்த பிராப்தம் இருக்கும் பட்சத்துல சக்சஸ் ஆகி மேரேஜ்ல கூட முடியும். ஆனாலும் கல்யாணம் ஆனவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு மேரிட் லைஃப்ல கமிட்டடா இருக்கீங்க, கணவன் மனைவிக்கு கொஞ்சம் கொஞ்சம் சண்டைகள் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னாக்க அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு ஆறுதலுக்காக வெளியில தேடும் போது அந்த ஆறுதல் கிடைக்கும். ஆனா அந்த ஆறுதலால பாதிப்புகளும் ஏற்படும் என்பதுதான் இந்த மாதத்துல முக்கியமான ஒரு செய்தி. அதே சமயத்துல இந்த மாதத்தை பொறுத்தவரை 6ஆம் இடத்துல ராகு, கேட்ட இடத்துல கடனும் கிடைக்கும். குரு பார்வையில ராகு இருக்கு. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா தேர்வுகள் எழுதுறீங்கன்னு வச்சுங்களேன், படிக்கக்கூடிய மாணவர்கள் தேர்வுகள் எழுதுறீங்கன்னா சக்சஸ் உண்டு. அரசு பணிக்காக முயற்சி பண்ற, தேர்வு எழுதுற, சக்சஸ் ஆகுமானாக்க நம்ம ஜாதகத்துல அந்த குடுப்பனை இருந்து நீங்க அரசு பணிக்காக தேர்வு எழுதுறீங்கன்னா சக்சஸ் ஆகிறதுக்கு இந்த வருஷம் வாய்ப்பு நிறையவே உண்டு. சோ அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்க 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவால எதிரிகள், எதிர்ப்பாளர்களை நீங்க அடக்குவீங்க. அவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு நீங்க வாழ போறீங்க. அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இத்தனை நாளா வந்து உங்களை வந்து தூத்தியவர்கள், அதாவது உங்களை அவமானப்படுத்தியவர்கள், பழிச்சொல்லு போட்டு பேசியவர்கள், உங்களை விட்டு விலகி ஓடியவர்கள், இவங்கெல்லாம் உங்களை தேடி வரப்போறாங்க. அதே சமயத்துல இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் அவர்களே உங்களை பாராட்டவும் செய்வார்கள். எதிரிகளாலும் நன்மைகள் உண்டு, எதிர்ப்பாளர்களாலும் உங்களுக்கு நன்மைகள் உண்டு.
அதே போல கடன் வாங்குறீங்கன்னாக்க கடனுடைய அழுத்தமும் பெருசா இல்லாம இருக்கும். கடன் ஆனா கிடைக்கும். புதிய வீடு வாங்குறது, கட்டடம் கட்டுறது, இது மாதிரியான செலவுகளுக்கு கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த காலகட்டத்தில் உண்டு. அதற்கு பாசிபிலிட்டி இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்தவரை ஹெல்த் இஷ்யூஸ் பொறுத்தவரை பெருசா கிடையாது. ஆனா கோபம் இருக்கும், பிடிவாதம் இருக்கும். அந்த கோபம் பிடிவாதத்தை தவிர்த்துட்டீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நீட்டா எந்த பிரச்சனையும் இல்லாம போயிடும். இதுல வந்து உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கோபம், டென்ஷன் மாதத்தை பொறுத்தவரையிலும் வரும். அதே போல நிறைய செலவாகும், விரயங்கள் ஆகும். சில பேருக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள் புதிய ஐடியாக்களை புகுத்தி தொழிலை இம்ப்ரூவ் பண்ணுவீங்க. அதன் மூலம் வருமானம் கூடுதலாக கிடைக்கும். ஆனா நிறைய விரயங்களும் இருக்கு. பிள்ளைகள் வகையில விரயங்களும் இருக்கு உங்களுக்கு. மேலும் பிள்ளைகள் வகையில எப்படி இருக்கும்னாக்க சனி ஏழாம் இடத்துல இருக்கிறனால அவங்களுடைய சப்போர்ட்லாம் இருக்கும். கடந்த காலத்துல இருந்து வந்த அந்த பிள்ளைகளால் வந்த மன அழுத்தங்கள்லாம் இல்லை, ஆனா எக்ஸ்பென்சஸ் ஆகும். அதே போல அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் உடல்நல தொந்தரவுகள், பிரச்சனைகளுக்கு உரிய மருத்துவம் கிடைக்கும். வயதானவர்களாக இருக்கீங்கன்னாக்க அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் புதிய வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாளா விற்காத ஒரு சொத்து வித்து அதில் ஆதாயம் அடையக்கூடிய வாய்ப்பு வரும். அல்லது புதிய சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் உண்டு. கணவன் மனைவிக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்லாம் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதா அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் நல்லது. ஹெல்த் இஷ்யூஸ் பெருசா இல்லை. ஜூன் மாசத்துல இருந்து ஏற்கனவே நிறைய பட்டுட்டீங்க, அந்த ஹெல்த் இஷ்யூஸ் பெருசா இல்லாம இருப்பீங்க. மேலும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு இருக்கும். புதிய உறவுகள், புதிய புதிய நட்புகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலும் உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பெல்லாம் பொறுத்தவரை சிறப்பா இருக்கு. வேலை தொழில் அமைப்புகளில் எந்த பிரச்சனையும் கிடையாது. வருமானம் கூடுதலாக கிடைக்கும். கடன் வாங்கி ஏதோ ஒரு வகையில வாகனம் வாங்குறது அல்லது வீட்டுக்கு தேவையான பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் சில பேருக்கு உண்டு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவு நிலையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போனோம், கருத்து வேறுபாடுகள்லாம் வரும். மற்றபடி பாத்தீங்கன்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் மன அழுத்தம் குறையும். உங்களுடைய விதி மாறும் நேரம் என்றே சொல்லலாம். இந்த மாதத்துல எந்தெந்த தொழிலெல்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னாக்க வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில், கம்ப்யூட்டர், ஐடி, அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங், பேங்கிங்ல ஒர்க் பண்றவங்க, அரசு பணியில் இருப்பவர்கள், ஆசிரியர்களாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாறுதல் கிடைக்கும். இன்ஜினியரிங் துறையில் இருப்பவர்களுக்கும் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு கூட ஒரு நல்ல இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது ஊதிய உயர்வு அல்லது பதவி உயர்வோடு இருக்கும். மேலும் மருத்துவம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் வருமானம் கூடுதலாக கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில அவர்களுக்குமே பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வுக்கான செய்தி அரசு பணியில் இருப்பவர்களுக்கு வரும். மொத்தத்தில் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம் தான். விவசாயம் சார்ந்த பொருட்கள் விற்பனை, விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு வருமானம் கூடுதலாக கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னாக்க குறிப்பா உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விநாயகர் வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க, உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். சனிக்கிழமை தோறும் மன அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. ஏன்னா கேது இந்த மாசத்தை பொறுத்தவரை உத்திரத்துலதான் இருக்கிறாரு. அதாவது உத்திரம் 1ஆம் பாதத்துல இருக்கிறாரு. அதனால உத்திரம் 2ஆம் பாதத்தும் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். அதனால சொல்றேன், அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் நீங்க திருப்பதி போயிட்டு வரலாம். அப்படி இல்லைனாக வெங்கடாஜலபதி கோயிலுக்கு கூட நீங்க சனிக்கிழமை போயிட்டு வாங்க. அருகாமையிலே இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதியை வழிபாடு செய்யுங்க, நன்மைகள் உண்டு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குறிப்பா இந்த மாதத்தை பொறுத்தவரை முடிந்தால் கும்பகோணம் சக்கரபாணி ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. சக்கரத்தாழ்வார் வழிபாடு செய்யுங்க, நன்மைகள் உண்டு. கணவன் மனைவி உறவு நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். மொத்தத்துல இந்த மாதத்தை பொறுத்தவரை இறை வழிபாட்டால் சில நன்மைகளும் ஏற்படும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.